துரிதமாக செயல்படுறதுன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. துரிதமாக செயல்படுறது, அவசர கதி, அதானே அதுக்கு பேர். ஆமாம், ஃபாஸ்ட் என்றைக்குமே நல்லது தான், ஃபாஸ்டேக் நல்லது தான். ஆனால் நம்மள்கிட்ட பணம் இருந்தால் தான் ஃபாஸ்டேக் வேலை செய்யும். பார்த்துறீங்களா? பணம் இல்லை, ஃபாஸ்டேக்கில் போய் வண்டி நிற்கிது. நம்ம வந்து அந்த பணத்தை வந்து அதில் போட, அந்த அக்கௌண்ட்டில் போட விட்டுட்டோம். அப்போ என்ன பண்ணுவாங்க? வழி இல்லை அப்படின்வாங்க. அப்புறம் என்ன பண்ணுவோம்? பெனால்ட்டி, டபுள் பேமெண்ட்டு கட்டி ஃபாஸ்டேக்கில் போகணும். நடக்குதா இல்லையா? நடந்திருக்கா இல்லையா? அப்போ ஒரு ஃபாஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட பேலன்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கணும். பணம் மட்டும் இல்லை, மனசில் பேலன்ஸ். ஒரு விஷயத்தை அவசரமாக அவசர கதியில் செய்கிறோம், வீராப்பாக செய்கிறோம். நிறைய நேரங்களில் இந்த துளாராசிக்காரர்களுக்கு வீராப்பில் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் தான் ஏற்படும். நிறைய நேரங்களில் துளாராசிக்காரர்களுக்கு வீராப்பில் அவன் என்னை இப்படி சொல்லிட்டான், எப்படி இதை செய்யுது, அவசரப்பட்டுடுவோம், யோசிக்காமல் செஞ்சிருவோம், யோசிக்காமல் அள்ளி கொடுத்துருவோம், யோசிக்காமல் பேசிடுவோம், யோசிக்காமல் நிறைய வார்த்தைகளை விட்டுடுவோம். ஸோ யோசிக்காமல் நிறைய பேருக்கு வாக்குறுதி கொடுத்துருவோம். இந்த ஏன் நான் யோசிக்கலை, இந்த ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. இந்த ஒரு கேள்வி பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். நான் ஏன் யோசிக்கலை இந்த இடத்துல? யோசிச்சிருக்கலாம், யோசிச்சிருக்கலாம்டா டேய், இப்படி தோணும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், கண்ணில் ஆண்டவன் காட்டினானே, எனக்கு சொல்லி கொடுத்தானே ஆண்டவன், எனக்கு புரியலையே அந்த இடத்துல, மனசு அப்படியே கவலை வரும். ஐயோ இழந்துட்டேனே, விட்டுட்டேனே இந்த வாய்ப்பை. அது நல்லதாக இருக்கும், கெட்டதாக இருக்கும், அனுபவமாக இருக்கும். அப்போ ஒரு கேள்வி, இதை ஏன் நான் யோசிக்கலை, இனிமேல் நான் இதை யோசிக்கணும், அவ்வளோதான். இனிமே நான் இதை யோசிக்கணும். எதுவாக இருந்தாலும் யோசிங்க, ஃபாஸ்ட் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு எளிமையாக உதாரணம் சொல்லித்தரேன். ஃபாஸ்டேக்கில் போகிறீங்க, ஃபாஸ்டேக்கில் போகிறதா இருந்தால் பணம் வேணும். பணம் இருந்தால் தான் ஃபாஸ்டேக்கே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி நீங்கள் எந்த காரியத்தை வேணாலும் துரிதமாக செயல்படுங்க, தப்பு இல்லை, ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள், வெரி குட். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள்கிட்ட மைண்டு, மனம் உங்களுக்கு பேலன்ஸில் இருக்கணும். பணம் பேலன்ஸு, மனம் பேலன்ஸு, ஃபிசிக்கலி மென்டலி ஒருத்தவங்க சரியாக அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதில் இறங்கணும். இல்லைன்னா உங்களை மாதிரி ஆட்களை நல்லா தெரிஞ்சுங்க. துளாராசிக்காரர்கள் பல இடத்தில் தோல்வியை சந்திப்பதற்கு காரணம் உங்கள் மண்டையை பல பேர் கழுவிடுவாங்க. இதான் தமிழில், தூய தமிழில் சொல்கிற போது உங்கள் மைண்டை வாஷ் பண்ணிடுறாங்க. மைண்டை உங்கள் மென்டால், உங்கள் என்ன சொல்லுவாங்க, உங்கள் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிடுறாங்க, டைவர்ட் பண்ணிடுறாங்க. யாரோ ஒருத்தர் பண்ணுறா, நம்புறீங்க.
பாலுக்கும் கல்லுக்கும் உங்களுக்கு இன்னும் வந்து அதோடைய இது தெரியல, நிறத்தை பார்த்து நம்புறீங்க, நக்கி பார்க்கவும் தெரியாது. பொதுவாக தெரியுமா உங்களுக்கு? துளாராசிக்காரவங்க அவ்வளோ சீக்கிரம் டேஸ்ட் பார்க்க மாட்டாங்க. சமையலே பண்ணி பாருங்களேன், அதில் உப்பு இருக்கான்னு ஒரு தடவை பார்க்க மாட்டாங்க, இன்னொருத்தவங்களை விட்டு பார்க்க சொல்லுவாங்க. ஆமாம், அவங்க என்றைக்குமே வந்து அவங்க பண்ணுறது பர்ஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அது மாதிரி துளாராசிக்காரவங்க உங்கள் ஃபேமிலிலேயோ உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்டையோ உங்களோட வீக்னஸை கண்டிப்பாக சொல்லிடாதீங்க. மனசில் நிறுத்துங்க, இந்த வார்த்தையை மனசில் நிறுத்துங்க. உங்கள் வீக்னஸை தயவு செய்து சொல்லாதீங்க. சொல்லிட்டீங்கன்னா அந்த வீக்னஸை வச்சு உங்களை அடிச்சிருவாங்க. நீங்கள் சீக்கிரமாக இறக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இறக்கம்னா அந்த இறக்கம் இல்லை, டவுன். எவ்வளோ நீங்கள் லாங்கில் போனாலும் டவுன் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்? நம்ம யாருக்கிட்டையாவது சில விஷயத்தை நம்பி சொல்லிடுவோம், பொறுப்பை ஒப்படைச்சிடுவோம், அவங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்க, பக்கா நாமம் போட்டுருவாங்க. சாதாரண நாமம்லாம் போட மாட்டாங்க, அழிக்க முடியாத அளவுக்கு நாமம் போட்டுருவாங்க. இது நிறைய இடத்துல துளாராசி, அடா நான் ஏங்க தெரியாமல் பண்ணிட்டேங்க, கொஞ்சம் யோசிக்காமல் விட்டுட்டேங்க, ஒரு கேள்வியாவது யார்ட்டையாவது கேட்டிருக்கலாங்க, இந்த பாருங்க இந்த ஐயா பேசிக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்டயாவது ஒரு போட போட்டு ஒரு அஸ்ட்ராலஜி ஒரு பேமெண்ட் கட்டி நம்ம வாங்கியிருக்கலாங்க, எதையோ தோணும், ஏங்க இப்படி பண்ணிவிட்டேன், இப்போ என்ன பண்ணலாம், இப்பயாவது மாறணும், இப்பயாவது மாறணும், அவ்வளோதான். இது இனிமேலும் ஒன்றும் வீணாக போகிறதில்ல. இப்போ மாறணும்னு நினச்சாலே போதுங்க, நல்ல நேரம் தான். இதுதான் துளாராசி. அந்த பக்குவம், இந்த மனப்பக்குவம் துளாராசியை மிகப்பெரிய உந்து சக்தியாக ஏற்படுத்தும். இனிமேல் யோசிக்கணும். யோசிக்காமல் எந்த காரியத்திலையும் இறங்காதீங்க, நல்லா தெரிஞ்சுங்க. ஆசைப்படுற விஷயத்துக்கு எதுவாக இருந்தாலும், எதை ஆசைப்பட்டாலும் சரி, வியூகம் வகுங்க, பொறுமையாக ஒரு விஷயத்தை கடந்து பாருங்க, சக்ஸஸோடு நீங்கள் வெளியில் வருவீங்க. இப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய வரும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் எது நடந்திருந்தாலும் அது நன்மைக்கே. ஃபஸ்ட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோ. இன்னிலேருந்து ஒரு முடிவு, சார் என் லைஃப்பில் இப்படி ஆயிட்டு சார், என் லைஃப் இப்படி போயிட்டு சார், என் லைஃப்பில் இந்த மிஸ்டேக் நடந்துட்டு சார், பரவாயில்ல ராஜா, நல்லா இருக்கில்ல, நீ இருக்கில்ல இப்போ, அதான் நல்லா இருக்கிறதுக்கு அர்த்தம். நீ இருக்கில்ல இப்போ, அப்புறம் என்ன, இனிமேல் வாழ்க்கை ஆரம்பிப்போம், இனிமேல் வாழ்க்கை ஆரம்பிப்போம். எதையா இழந்தோம், என்னையா கொண்டு வந்தோம், எதை கொண்டு வந்தாய், எதை இழப்பதற்கு. கிருஷ்ணன் எப்பெல்லாம் கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க, நாம் எங்கெல்லாம் கஷ்டப்படுவோமோ அங்கெல்லாம் ஒரு வார்த்தை டயலாக்கை சொல்லி வச்சிருக்கிறான்.
இன்று உன்னுடையது நாளை வேறொருடையது. ஒரு இடத்துல அது வந்து சரியாக செட் ஆகும். எதை கொண்டு வந்தாய் எதை இழப்பதற்கு, அது ஒரு இடத்துல செட் ஆகும். இம்மாம் பெரிய ஆள் கடவுள்னா அதாங்க. கடவுளுக்கு தெரியாது எதுவுமே இல்லை பாருங்க. நம்ம கஷ்டப்படுற நேரத்துக்கு முன்னாடி அவனை டைலாக்லாம் படிச்சு வச்சிருக்கிறான். அந்த டைலாக்கை நம்ம தெரிஞ்சுக்கணும். சொல்லிக்கிட்டே அந்த டைலாக்கை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு நிம்மதி வந்துடும். ஆண்டவனே அப்படி சொல்லியிருக்கான் ஐயா, கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறான். நம்ம எதையும் கொண்டு வரல, எதையும் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. இழந்துட்டோன்னு எதுக்கு நம்ம ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். எதையும் ரொம்ப அதிகமாக ஆசைப்படாதீங்க. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. துளாராசிக்காரங்க யாரையும் உயர்த்தி பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. யாரையும் ஒரு இடத்துல தூக்கி உட்கார வைக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நீங்கள் யாரையாவது தூக்கி ஒரு இடத்துல உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வப்பான் ஆப்பு, அவ்வளவுதான். அடப்பாவி, அவனுக்கு நான் இப்போ பிரயாசப்பட்டு அவனை முன்னேற்றுறதுக்கு நான் நினச்சா அவன் என்னை இப்படி படுகுழியில் தள்ளி விட்டானடா. தள்ளி விட்டானே, ஃபோன் கூட அடித்து கேட்க மாட்டான் நல்லா இருக்கியான்னு. ஃபோன் கூட அடித்து கேட்க மாட்டான். முன்னாடி இப்படி அப்படியே உரசிருப்பான், இப்படி பழகியிருப்பான். நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன் அப்படிலாம் சொல்லுவான். அது பொண்டாட்டி பிள்ளையாக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், சொந்தக்காரனாக இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும், தெரிஞ்சவனாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், அவனுக்கு சோழி முடிஞ்சவொடனே திருப்பி ஃபோன் கூட வராது. நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம், ஃபோனு தான் இருக்குது, ஒன்றும் வரமாட்டேங்குதே அப்படின்னு. இதுதான் துளாராசி. அப்போ துளாராசிக்கு யாரு தான் உதவி? என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தான். உங்களுக்கு உங்களை நீங்கள் கட்டி பிடிச்சிக்கிங்க, உங்களை நீங்கள் பாராட்டிக்கிங்க, உங்களை நீங்கள் ஆதரவுப்படுத்திக்கிங்க, உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கிங்க. நீங்கள் தான் உங்களுக்கு எஜமான், நீங்கள் தான் உங்களுக்கு தலைவி, நீங்கள் தான் உங்களுக்கு தலைவன், நீங்கள் தான் உங்களுக்கு குரு. அந்த எண்ணத்தில் நீங்கள் ஒரு பிளானை போட்டால் சக்ஸஸ் ஆகும். அதே இன்னொருத்தவங்களுக்காக தாங்க நான் செய்கிறேன் அப்படிலாம் போட்டால் ஒன்றும் ஆகாது. உங்களை நீங்களே எடை போடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. இந்த எடை போடுவதற்கு குரு உங்களுக்கு உதவி பண்ணுவார். குரு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு உதவி பண்ணுவார். பிள்ளையார் விநாயக பெருமான் உதவி பண்ணுவார். இந்த விநாயகரையும் குருவையும் வணங்குங்க, உங்களை உங்களால் எடை போட முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.